PASUMAI AGRI LAND PROMOTERS கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விவசாய நிலம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் உடும்பியம் டு கல்லப்பட்டு போகிற வழியில் உள்ளது. நிலத்திற்கு போக வழித்தடம் பாதை வசதி பார்த்திங்கன்னா நிலத்திற்கு இரண்டு பக்கமும் பாதை வசதி உள்ளது. மொத்த நிலம் பார்த்திங்கன்னா நாலரை ஏக்கர் உள்ளது. மண் பார்த்திங்கன்னா நல்ல கருமண் நிலம். நிலத்தை சுற்றி பார்த்திங்கன்னா வீடுகள் உள்ளது. நிறைய வீடுகள் இருக்குது. போய் அங்கே தங்கிறதுக்கான வசதிகள் இருக்குது. நிலத்தில் பார்த்திங்கன்னா ஐந்து தென்னை மரம், ஒரு மெத்த வீடும் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு, ஏபி சர்வீஸ்னு அனைத்து வசதிகளும் உள்ளது. இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.